தமிழறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களம் நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாகவே அமையும். மக்கள் பேசும் அரசியல் இந்த தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க இருக்கோம். அதாவது நேற்றைய தினம் முதல்வன் நியூஸ் வலையொலி சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களம் எந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கும் என்ற தலைப்பில் பொதுமக்களிடம் கருத்தானது கேட்கப்பட்டிருந்தது. அதற்கு பெரும்பாலான மக்கள் திமுக அதிமுகவை காட்டிலும் நாம் தமிழர் கட்சிக்கு அதிகம் வாய்ப்பு இருப்பதாக கூறியுள்ளனர். காரணம், திமுக அதிமுக கட்சிகளுக்கு இளைஞர்கள் வாக்கு செலுத்த மாட்டார்கள். நாம் தமிழர் கட்சிக்கு தான் இளைஞர்கள் அதிகம் வாக்கு செலுத்த காரணம் உள்ளது. மேலும் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் மக்களுக்காக போராடுகிறார். அவர் மட்டும்தான் தமிழர்களுக்காக குரல் கொடுக்கிறார். திமுக அதிமுக போன்ற கட்சிகள் தமிழர்களுக்கு குரல் கொடுக்கவில்லை என குற்றச்சாட்டையும் கூறியுள்ளனர்.
தமிழர் தான்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர் தான்.
எதனால் அந்த கட்சிக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்றீங்க?
ஒரு மக்களுக்கானதை பற்றி பேசுகிறாரு, மக்களுக்காக மக்களுக்கு என்னவோ அதை பற்றி யோசிக்கிறாரு. அதனால் அது வர வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
இளைஞர் மொத்த சப்போர்ட்டும் இருக்குது ப்ரோ.
ஆனால் பெரியவங்க வாக்கு செலுத்த மாட்டாங்கல்ல?
நாங்கள் கன் நாங்கள் கன்வின்ஸ் பண்ணுவோம். எங்கள் வீட்டில் நான் இப்போ என் வீட்டில் நான் கன்வின்ஸ் பண்ணுறேன், அவன் வீட்டில் அவன் கன்வின்ஸ் பண்ணான், அவன் வீட்டில் அவன் கன்வின்ஸ் பண்ணி நாங்கள் ஓட்டு போட வைப்போம்.
கன்வின்ஸ் பண்ணுவீங்க.
இளைஞர்கள் வந்து மேக்ஸிமம் திமுக அதிமுக ஓட்டு போட போகிறதில்ல, நாம் தமிழருக்கு தான் எனக்கு தெரிஞ்சு போடுவாங்க. தமிழ் தமிழருக்காக பேசுகிறாரு. இதே திமுக அதிமுக யாராவது பேசுகிறாங்களா? இல்லையே. நாம் தமிழர் தான் மேக்ஸிமம் பேசிட்டு இருக்காங்க. எல்லா பிரச்சனைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் தான் வந்து இப்போ மேக்ஸிமம் போராட்டமே அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ காவேரி பிரச்சனை கூட திமுக என்ன பேசுனாங்க? ஒன்றுமே பேசல. நாம் தமிழர் தான் பார்த்தீங்கன்னா இறங்கி போராடிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி தான்.
நாம் தமிழர்.